Hello friends, welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இன்றைக்கி என்ன இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு 14 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை, தமிழக அரசு உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 14 மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்து வருகிறது. அதனால் நாளை தினம் 14 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான ஆலோசனை வந்து தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் ஒரு பகுதியாக நாளை பள்ளி கல்லூரி எங்கு விடுமுறை, விடுமுறை உத்தரவு. தொடர் கனமழை காரணமாக புதுச்சேரியில் நாளை டிசம்பர் 2 பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று புதுச்சேரியுடைய கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பள்ளி கல்லூரிகளுக்கு அதி கனமழை காரணமாக புதுச்சேரியில் நாளை டிசம்பர் 2ஆம் தேதி விடுமுறை என்று புதுச்சேரியுடைய கல்வித்துறை வட்டாரம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக இப்போ அறிவிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 14 மாவட்டத்தில் மட்டும் மிக கனமழை இருக்குது அப்படின்னு சொல்லி அதிகாரப்பூர்வமாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு சொல்லியிருக்காங்க. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, தருமபுரி, சேலம் மாவட்டத்தில் பரவலாக மழை பெய்து கொண்டிருக்கிறது. அரியலூர், பெரம்பலூர் மாவட்டத்திலும் பரவலாக மழை பெய்து கொண்டிருக்கிறது. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால் ஆகிய 14 மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா மிக கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லி சென்னை வானிலை மையம் தரப்புல இருந்து பார்த்திங்கன்னா அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்து வெளியிருக்கு. அதன் அடிப்படையில் சற்று முன்பு புதுச்சேரியில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை, புதுச்சேரியில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. புயல் காரணமாக புதுச்சேரியில் பலத்த பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அங்குள்ள பள்ளி கல்லூரிகள் வீடுகளை சுற்றிலும் மழைநீர் தேங்கியுள்ளது. இதையடுத்து மாணவர்கள் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு நாளையும் வந்து பார்த்தீங்கன்னா மாநில அரசு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் அப்டேட்டு. ஸோ அடுத்தடுத்து மிச்சம் இருக்கக்கூடிய 13 மாவட்டத்திலும் விடுமுறை தொடர்பான அப்டேட்டு இன்று இரவுக்குள்ளே, அப்படின்னா நாளைக்கு மார்னிங்குள்ளே. ஸோ தொடர்ந்து நம்ம லைவ் அப்டேட் கொடுப்போம். ஸோ மறக்காத லைவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா 14 மாவட்டத்தில் ஒரு மாவட்டம் விடுமுறை விட்டு மீதி 13 மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை நடந்துகிட்ருக்கு. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.